பேசுகிறீங்களே, இப்போ அம்மாவை பற்றி பேசிட்டாரு அப்படி சொல்லிட்டீங்க. சரி, இனிமேல் ஜென்மத்துக்கும் கூட்டணி வைக்க மாட்டேன்னு உங்கள் எல்லாருக்கும் சொல்ல தைரியங்குதா? அப்படிப்பட்ட அம்மாவே உள்ளே வைக்கணும்னு சொன்ன ராமதாஸ் வீட்டுக்கு போய் காத்துன்னு இருப்பீங்க. அதை யாரும் புறம் தள்ளுனீங்களா எதிர்காலம் இதோட படுதோல்வி அடையும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இன்று கழகம் கழகம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், ஒன்றிணைய வேண்டும் என்று ஒரு பெருந்தன்மையோடு ஏற்கனவே ஒரு முறை சொல்லியிருக்கிறார். மீண்டும் இப்பொழுது தெரிவித்திருக்கிறார் என்றால், கழகம் வந்து இப்படி படுபாதாளத்தில், அதுவும் புரட்சித் தலைவர் உருவாக்கிய ஒரு மாபெரும் இயக்கம், அதே போன்று அதை கட்டி காத்த புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கட்டி காத்த இயக்கம், அப்படிப்பட்ட ஒரு இயக்கம் இப்பொழுது ஏழு தொகுதியில் டெபாசிட் போகின்ற நிலைமை உருவாகி இருக்கிறது. அதே போன்று பதினோரு தொகுதியில் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டுள்ளோம். இதற்கு எல்லாம் காரணம் யார் என்று அனைவருக்கும் தெரியும். இருந்தாலும் பரவாயில்லை என்ற ஒரு நோக்கத்திற்காக இயக்கம் நன்றாக இருக்க வேண்டும், நம்மை விட இயக்கம்தான் பெரியது என்று கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் முடிவு எடுக்கிறார் என்றால் அது அவருடைய முடிவு சரியானதாக இருக்கும். எங்களை பொறுத்தவரை ஓபிஎஸ் அவர்கள் என்ன முடிவு எடுத்தாலும் அதற்கு கட்டுப்பட்டு இயக்கத்தை வலுப்படுத்துகின்ற ஒரே நோக்கம்தான் எங்களிடம் இருக்கிறது. ஆகவே கழகத்தின் ஒவ்வொரு தொண்டனும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்றால் ஐயா ஓபிஎஸ் இல்லை, அனைவரும் பிரிந்து சென்றவர்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து அடுத்து வரும் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தாறு எதிர்கொண்டால் மட்டும்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு செல்வாக்கு மிக்க கட்சியாக இருக்கும். இல்லை என்றால் ஒவ்வொரு நாளும் இப்பொழுது புது புது கட்சியெல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. இயக்கம் இப்பொழுது ஒற்றுமைப்படவில்லை என்றால் என்றுமே வாழ்வில்லை. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. அவர் அறிக்கை கூட தெரிவித்திருக்கிறார். ஒரு தீக்குச்சியை எளிதாக உடைத்து விடலாம், ஆனால் கத்தை தீக்குச்சியை உடைக்க முடியாது. ஒற்றுமையாக இருந்தால் யாரும் எதிரி கூட நம்மளை வீழ்த்த முடியாது. எதிரி இந்த மாதிரி ஒரு தோல்வி வந்து நம்ம பார்த்து நிறைய பேர் சொல்லலாம், என்னடா தோல்வி வந்து நம்ம ஏற்கனவே டெபாசிட் போடல, அம்மா இருக்க சொல்லியே கன்னியாகுமரி போயிடுச்சுன்னா அறிவுஜீவி சொல்லுவாங்க. அது வந்து பெரிய விஷயம் இல்லை. கன்னியாகுமரி எப்பவுமே வந்து பிஜே பிஜேபியும் ஸ்ட்ராங்காக இருக்கும், அதே போன்று காங்கிரஸும் நல்ல ஒரு அங்கே ஸ்ட்ராங்காக இருக்குது, கம்யூனிஸ்ட்டும் ஸ்ட்ராங்காக. அங்கே மூணு கட்சியுமே ஒரு இங்கே எப்படி அண்ணா திமுக திமுக ஸ்ட்ராங்காக இருக்குன்ற மாதிரி அங்கே பார்த்தீங்கன்னா மூணு கட்சி பெரிய கட்சி மாதிரி தான் அங்கே அர்த்தம் கன்னியாகுமரியில். அதை பற்றி நம்ம தப்பு சொல்ல விரும்பலை. எப்பவுமே தேனி மாவட்டன்றது ஒரு பெரிய ஒரு ஒரு நல்ல தொகுதின்னா ஆண்டிப்பட்டி தொகுதி இருக்குது. அதில் வந்து புரட்சி தலைவரும் நின்று இருக்கார், புரட்சி தலைவர் அம்மாவும் நின்று இருக்காங்க. அப்படிப்பட்ட ஆண்டிப்பட்டி இருக்கின்ற தொகுதியிலேயே அதிமுக மூன்றாயிரம் போகின்றால் நாம் பிரிந்தனால் தான் போகின்றது. அதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று மதுரையில் எப்பொழுதுமே புரட்சி தலைவருக்கு கை கொடுக்கின்ற ஒரே தொகுதியானால் மதுரையும் வந்து உண்டு. அந்த மதுரையில் இதுவரை மூன்றாவது இடம் போனது உண்டா? அதே போன்று நம்ம நம்ம பார்த்தீங்கன்னா சென்னையில் அனைத்து தொகுதியிலையுமே மூன்றாவது இடம் தான் வந்திருக்கு. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா தென் சென்னை பா பாரம்பரியம் எப்போவுமே தைரியமாக சொல்லுவோம், தென் சென்னையில் நம்ம அதிமுக ஜெயிக்குன்னு பெ பெருமையாக சொல்லுவோம். அங்கேயே மூணாவது இடம் போயிருக்குன்னா என்ன அர்த்தம்? மத்திய சென்னையில் டெபாசிட் போயிருக்கு, அதே தென் சென்னையில் டெபாசிட் போயிருக்கு, வட சென்னையில் ஏதோ கொஞ்சம் உயிர் வந்திருக்க மாதிரி கொஞ்சம் வந்திருக்கு. பார்த்து எல்லா சென்னை மாவட்டத்தை முழுவதுமே ஓட்டு வந்து கரைஞ்சிட்டே வருது. ஏன்னா ஒத்துமை இல்லாதனால எல்லாம் செதறி போயிட்டுருக்கு. இன்னமும் நம்ம காலம் கடத்தினீங்கன்னா பெரிய பாதாளத்துக்கு தான் போவோம். அந்த சென்னை மாவட்டமே மீள முடியாத ஒரு இடத்துக்கு தான் போவீங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, அம்மா உடனே அப்படி இவர் திட்டிட்டாரு, அவர் திட்டிட்டாரு, புரட்சி தலைவரை வந்து புரட்சி தலைவர் அம்மாவை ஏதோ பேச பேசிட்டாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்கள் உண்மையிலேயே வந்து அது ஒரு பாயிண்ட் இருக்குது. ஆனால் இருந்தாலும் ஏதோ பேசுனது அந்த டைம் ஒன்று பெரிய விஷயமா நீங்கள் ஆக்கிட்டீங்க. ஒருத்தர் க வேறு கட்சி தலைவர் ஏதோ சின்ன விஷயத்த பேசுனா கூட அம்மா பற்றி பேசுனா சொன்னோம். இதே அம்மா புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவை ராமதாஸ் ஐயா அவர்கள் கேஸ் போட்டு வெளியே விடக்கூடாது, ஜாமீன் கூட வரக்கூடாதுன்னா அட்வொகேட் வச்சு அங்கே போய் வாதாடணும். சென்னையில் இருந்து சென்னையில் இருக்க அட்வொகேட் அமைச்சு சென்னையில் கேஸ் நடத்தக்கூடாது, இதில் தான் பெங்களூர் தான் நடத்தணும்னு சொன்னார். அப்படிப்பட்ட அம்மாவே உள்ளே வைக்கணும்னு சொன்ன ராமதாஸ் வீட்டுக்கு போய் காத்துன்னு இருப்பீங்க. இவர் வந்து ஒரு சும்மா லைட்டாக திட்டினா அது ஒரு பெரிய விஷயமா பேசி கூட்டணியை கெடுக்கிறீங்க. என்றைக்குமே ஜென்மத்துக்கு நீங்கள் வந்து பேசுகிறீங்களே, இப்போ அம்மாவை பற்றி பேசிட்டாரு அப்படி சொல்லிட்டீங்க, சரி இனிமேல் ஜென்மத்துக்கும் கூட்டணி வைக்க மாட்டேன்னு உங்கள் எல்லாருக்கும் சொல்ல தைரியம் இருக்குதா? அப்படிப்பட்ட தைரியம் இருந்தால் நீங்கள் பேசுறது கரெக்டு. ஜென்மத்துக்கு நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம்பா, திமுக க காங்கிரஸ்கிட்டையும் பிஜே பிஜேபிக்கிட்டையும் நான் கூட்டணியே வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவீங்களா? தைரியங்குதா? அதனால் சும்மா இந்த பசப்பு பேச்செலாம் வேணாம். எப்படி ஜெயிக்கணும் அதை மட்டும் சொல்லுங்கள் தயவுசெய்து தொண்டர்கிட்ட. நீங்களாக ஒரு கணக்கு போட்டு இதை மாதிரி எல்லாம் எப்படி எப்படி வேணால் அதுக்கப்புறம் பேசிங்க, அதுவும் எங்களுக்கு தெரியும். அதனால் கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ஜெயிக்கிற கால்குலேஷன் தான் முக்கியமே கண்டி அவர் போன வாட்டி என்ன பேசுகிறோம் இந்த வாட்டி என்ன பேசுகிறோம் தயவுசெய்து பேசி பேசி ஊதி பெருசாக்காதீங்க. கூட்டணின்றது ஜெயிக்கிறதுக்காக என்ன வேணால் செய்யலாம். அம்மா அவர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க, அரசியலில் நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது. எப்பவுமே வந்து ஒருத்தர் எதிரியாகவே இருக்க முடியாது, எப்பவுமே ஒருத்தர் நண்பனாகவும் இருக்க முடியாது. நண்பர் வந்து பிரிவாங்க, திருப்பி ஒன்றாவாங்க, இதுதான் இயற்கை. ஆக இதை மனசில் வச்சுட்டு எதிர்காலம் நல்லா இருக்குன்னா எல்லாரும் ஒத்துமையாக இருந்து வழி நடத்துறதுக்கு பாருங்கள். பதினோரு தொகுதியில் நாம் மூணாவது இடம் போகிறோன்னா ஒரே ஒரு தொகுதியில் போனால் அதை எப்படி வேணால் திருப்பி மீட்டுடலான்னு சொல்லலாம். ஆனால் பதினோரு தொகுதி போதுன்னா இது வந்து சீரியஸாக மைண்டில் வச்சுன்னு ஒத்துமையாக்கிறதுக்கு பார்க்கணுமே கண்டி இதை விட்டு நாங்கள் அப்படி பண்ணிவிடுவோம் இப்படி பண்ணிவிடுவோம். ஒரு இப்போ கூட இன்றைக்கி காலைல பார்த்தா ம முனுசாமி ஏதோ அவர் இஷ்டத்துக்கு அவர் பேசுகிறாரு, ஆ அவர் ஏதோ பேசிகிட்டு இருக்காரு. நான் இப்போ கூட சொல்கிற தலைவர் வந்து என்ன முடிவெடுத்தாலும் ஒத்துமையாகிறதுக்காக முயற்சி எடுத்து அவர் சொல்லியிருக்காரு. அதை யாரும் புறம் தள்ளுனீங்களா எதிர்காலம் இதோட படுதோல்வி அடையும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுடைய கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் என்ன சொல்கிறாரோ அதுதான் வேத வாக்கு. அனைத்து தொண்டர்களும் நாம் எல்லாம் ஓபிஎஸ் அவர்கள் பக்கம் ஒற்றுமையாக இருந்து இந்த ஒரு க இந்த காலகட்டத்தில் மீண்டெழுவதற்கான அனைத்து முயற்சிகளும் ஓபிஎஸ் அவர்கள் என்ன முடிவெடுக்காரோ அந்த முடிவுக்கு கட்டுப்பட்டு அவர் பின்னால் அணிவகுப்போம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.